ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்ன ப்ரோமோலாம் பார்த்தீங்களா? ஆக்சுவலி எஃப்ஜே சீன் போட்டது, அதுக்கப்புறம் திருப்பி பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த ப்ரோமோ அந்த கமெண்ட் கீழெல்லாம் போய் பார்த்தா பார்வதி அப்படி திட்டுறாங்க, இவ இருக்கிற டீமே உருப்படாது அப்படி இப்படின்னு. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா பார்வதி சைலண்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவள் சைலண்ட் ஆக மாட்டேன்றதை தெளிவாக சொல்கிறா. அதே சமயத்தில் அவள் இன்னைக்கு பண்ண விஷயத்தில் தப்பாக எனக்கு எதுவுமே இது இவ்வளோ நாளுமே அவள் வந்து கரெக்டாக அவளுக்கான ஸ்டாண்ட் எடுப்பாள். ஆனால் இன்னைக்கான விஷயத்தில் அப்பட்டமாக விக்ரம் தான் தப்பு பண்ணா. அதுக்கு ஜால்ரா எஃப்ஜே போட்டால் பிக் பாஸும் ஜால்ரா போட்டார், வேற வழியே இல்லைன்னு சாண்ட்ரா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. சாண்ட்ரா எடுக்கிற ஸ்டாண்டுக்கு டீம்மேட்டாக ஹவுஸ்மேட்ஸாக பார்வதி வாய்ஸ் அவுட் பண்ணாங்க. இதுதான் அங்கே நடந்தது. ஆனால் பார்வதி வாய்ஸ் அவுட் பண்ணதுனால பார்வதி தான் பிரச்சனை. ஆனால் அங்கே ஒன்று எஃப்ஜே வந்து எஃப்ஜேவை கூப்பிட்டு விக்ரம் ஒன்று பண்ணால, விக்ரம் வந்து பொம்பளை மாயாவாக இருக்கான் இந்த சீசனில். இதை நான் சொல்லலை, உள்ளே வந்து பூர்ணிமாவே சொல்லிட்டு போனாங்க நாசூக்கா. இது யாரோ தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலி பூர்ணிமா உள்ளே வந்து ஒரு கேம் சேஞ்சராக ஒரு ட்விஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. இது முன்னாடி வீடியோஸில் நம்ம போட்டிருப்பேன், என்ன அந்த பூண்டு பஞ்சாயத்து அப்படின்னு அந்த பூண்டு தூள்லாம். அப்போ தான் வந்து அவங்க உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஹாய் சொல்லிட்டு எல்லாரும் வந்து நல்லா கேம் ஆடுறீங்க செய்றீங்கன்னு சொல்லுவாங்க. அதுலேயும் பாருவுக்கு தனியாக ஒரு அப்ரிசியேஷன் கொடுப்பாங்க. அவங்க உள்ளே வரும்போதே பாரு உங்கள் கண்ணு எப்படி இருக்குது, ஓகேவானா ரெக்கவரி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எப்படி கேம் ஆடுறீங்க என்னென்னு பிளாஸ்மாலெல்லாம் உட்காந்து பேசுகிறப்போ பாரு வந்து ஸ்பெஷலாக என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு உங்கள் உங்கள் அவங்க கேமுன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல மாட்டாங்க, ஆனால் உங்கள் கான்ஃபிடென்ஸ் வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக கேம் ஆடுறீங்க, அந்த கண்ணில் அடிபட்டும் நீங்கள் வந்து அந்த கேமோட அந்த அந்த ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போட நீங்கள் ஆடினது, அதுக்கப்புறம் வந்து அந்த இளவரசியாக இருக்கும்போது அந்த கண்ணோடவே அந்த போய் அந்த கேமரா முன்னாடி நின்னது, அந்த கான்ஃபிடென்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. நானே அந்த இடத்துல இருந்தால் கூட பிரேக் ஆகிருப்பேன், கண்டிப்பாக யாராக இருந்தாலும் பிரேக் ஆகிருப்பாங்க. ஆனால் உங்கள் கான்ஃபிடென்ஸ் வேறு லெவலில் இருந்தது, நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அப்ரிசியேஷன் பாருவுக்கு தான் கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் லைனாக ஒருத்தர் ஒருத்தர் இது இப்படி ஆடுறீங்க அப்படி ஆடுறீங்க. செகண்ட் அப்ரிசியேஷன் வியானாக்கு, நீங்கள் க்யூட்டாக ஒன்று பண்ணுறீங்க ஆனால் பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு அப்படி தான் வரும். அப்படி விக்ரம் ஒரு இடத்துல சொல்லும் போது என்ன சொல்கிறா, அதே மாதிரி சபரியை சொல்கிறாங்க. சபரியும் வந்து நான் வெளில பார்த்த சபரி இல்லை, ஒரு மாதிரி நல்லா ஆடுறீங்க அப்படின்னு எல்லாருக்கும் பண்ணுறது ஒன்றா கனி கனியான கனியக்கா அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனால் விக்ரம் கிட்ட வரும்போது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மாயாக்கு போன சீசனில் ஏதோ ஒரு அவார்டு கொடுத்தாங்க, மேபி அந்த தேர்டாக வந்ததுக்கு ஒன்று கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அது வேர்சடைல் ஏதோ ஒன்று வேர்டு சொன்னாங்க, நான் சரியாக கவனிக்கல. அந்த அந்த அவார்டு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மாயாக்கு கொடுத்த அந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு பூர்ணிமா ஒரு ஹிண்ட் உள்ளே கொடுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் நம்ம மைண்டுக்கும் ஹிட் ஆகாது, ஓ அப்படியா அப்படின்னு. நம்ம கமெண்ட்ஸில் ஒரு ஒருத்தர் சொல்லியிருந்தார் வைப் விபி அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ப்ரொஃபைல் இருந்தது. அதுலேருந்து அரோரா மாயான், அரோராவும் மாயாவை கூட எடுத்துக்கலாம், ஆனால் வந்து அரோராவை செகண்டாக மாயா வச்சுக்கலாம். ஆனால் ஓப்பனாக இது இப்படி தான் இவங்க கேம் இருக்குது, இதுக்குள்ளே என்னவோ வச்சு ஆடுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதே மாதிரி அரோரா பின்னாடி தான் பேசுகிறாங்க, முன்னாடி வந்து பேச மாட்டாங்க. அதுதான் அவங்க கேம்குள்ளே அவங்களுக்கான வீக்னஸாகவும் ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. பின்னாடி உட்காந்து சுண்டெலி மாதிரி கா கற்பாம்பூச்சி மாதிரி பேசுகிறாங்களே தவிர அவங்க நேரடியாக வந்து பேசுகிற இடம் வெறும் பாரு கிட்ட மட்டும்தான். மற்ற கனிக்கிட்டேயோ மற்ற எங்கேயோ அவங்க கேம் ஆடுறதில்ல. ஏன்னா அவங்க வாய்ஜாலமும் அவங்க ஆடிட்டு இருக்க ஒரு கேவலமான கேமும் பார்வதியும் கமருதீனும் வச்சு தான். அதனால அதை விட்டுடலாம். ஆனால் அந்த ஃபுல் வீட்டையுமே தன்னோட கண்ட்ரோலில் எடுத்து இனிமேல் இந்த வீட்டை நான் தான் ஆட்சி செய்யணும், நான் சொல்கிறது தான் இங்கே நடக்கணும், ஏன்னா பிக் பாஸே என் கண்ட்ரோலில் இருக்காரு, என்னதான் பிக் பாஸ் வந்து ட்ராமா பண்ண சொல்கிறாரு, டெய்லி வந்து ஏதாவது ஒன்று பண்ணுங்க ஃபன்னான்னு சொல்கிறாரு, நான் விக்கின்னு கூப்பிட்டாரு அப்படின்னு. இப்போ புரியுதா நான் யாரை சொல்ல வரேன்னு? அந்த விக்ரமை தான் நான் சொல்கிறேன். இந்த சீசனோட பொம்பளை மாயா விக்ரம், ஓகேவா? இதை பூர்ணிமா ஹிண்டாவே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒன்று, இன்னைக்கு நடந்த இந்த பிரச்சனையில் முக்கியமான காரணம் அவன் தான். இது எப்படி போச்சு அப்படின்னா, உள்ளே வந்த பூர்ணிமா அதெல்லாம் எல்லாருக்கும் அப்ரிசியேஷன் கொடுத்துட்டாங்களா. அதுக்கப்புறம் பிக் பாஸ் அவங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. மூணு டாஸ்க்காக தான் மூணு டீமாக பிரிஞ்சு விளையாடுறாங்க. கொஞ்ச நேரம் அங்கே வந்து எல்லாரும் வந்து அவங்கள என்கேஜ் பண்ணுறாங்க. பாத்ரூம் டீம் தனியாக, க்ளீனிங் டீம் தனியாக, கிச்சன் டீம் தனியாக அப்படின்னும் போது நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு சமைக்கிற ஐடியாவே அன்றைக்கி இல்லை. பட் ஆனால் வந்து சிக்கனை வந்து வெறும் ரசம் மட்டும் வச்சல அப்படி யோசிச்சிருப்பாங்க. ஆனால் கெஸ்ட்டு வராங்கன்னு சொன்னோன்னே சரி ஓகே அவங்க வர்றதை பொறுத்து சமைக்கிறது சேர்துன்னொன்னே பூர்ணிமா வந்தோடனே உங்களுக்கு என்ன சமையல் வேணும், ஆல்ரெடி ரசம் வைக்கிறோம், மிளகு ரசம் வச்சுட்டு பூண்டு சிக்கன் இப்படி பண்ணட்டுமா அப்படி பண்ணட்டுமான்னு கேட்டு அவங்களுக்காக அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக சிக்கன் சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஒன்று ஒன்றா எல்லாம் ரெடி பண்ணிட்டுருப்பாங்க. அவங்க அவங்களது ஒரு ஒரு டீம் ஒன்று ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. எல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் சிக்கன் இன்னும் சமைக்கலை, சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து கிளம்புற டைம் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் வந்து என்ன சொல்வாருன்னா, பாயிண்ட்ஸ் கொடுத்து அஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் அந்த மூணு டீமில் யார் உங்களை நல்லா இம்ப்ரெஸ் பண்ணாங்க, இல்லை உங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு தோணுதோ கொடுங்க அப்படின்ற பட்சத்தில் இது எல்லாமே பிக் பாஸ் பிளான் தான். மாப் மாயாவிஸ்க்கு ஒன்று தான் கொடுப்பாங்க. நீங்கள் நல்லா என்கேஜ் பண்ணீங்க செஞ்சீங்க, ஆனால் வீடு ஏன் இப்படி இருக்குன்னு அங்கே அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. க்ளீனிங் டீம் யார் அப்படின்னு, ஏன்னா அந்த பூண்டு தோல் இருக்குல்ல, நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இல்லை மேடம் உங்களை welcome, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் என் வீடியோவில், பாட்டெல்லாம் பாடி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பூண்டு பாட்டெல்லாம், புத்திசாலி. அப்போ வந்துட்டு புத்திசாலி இல்லாமல் கிரிமினல்.